நான் ஒரு டெத்துக்கு போகிறேன். எங்கள் ஊர்லேருந்து பஸ்ஸில் போகணும் அப்படின்னா இங்கேருந்து சிதம்பரம் போய் சிதம்பரத்துலேருந்து அங்கே ஒரு பஸ்ஸு, மொத்தம் ரெண்டு பஸ்ஸு. எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். ரெண்டு மணி நேரம் ஆகும். நம்ம ஆட்டோ பிடிச்சி போகிறோம், பைக்கில் போகிறோம் அப்படின்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் அந்த மாதிரி நான் போயிடலாம். நான் வந்து பொறுமையாக தான் வண்டி ஓட்டுவேன். அப்போ ஒரு துக்க காரியத்துக்கு நம்ம போகும்போது சிம்பிளாக இது வந்து சேரீ வந்து பக்கத்தில் கடத்தெருவுக்கு போகிறேன், இந்த லோக்கலுக்குள்ளே எங்கேயாவது போகிறேன் அப்படின்னா இந்த சேரீ கட்டிட்டு போவேன். ஒரு சாதாரண ஜாக்கெட். சில பேர் பார்க்குறேன் ரொம்ப கொஞ்சம் கிராண்டாக கொஞ்சம் புது புடவை கட்டிட்டு வராங்க. அது தப்புன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க தூரத்துலேருந்து வர்றதுனால புது புடவை கட்டிட்டு வராங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, தூரத்துலேருந்து வந்தாலும் கூட கொஞ்சம் மீடியமான புது பொ நார்மலான ஒரு புடவை இருக்குல்ல, அதை கட்டிட்டு வரலாம். ஏன்னா நம்ம வந்து துக்க காரியத்துக்கு போகிறோம், அவங்க எல்லாருமே சோகமாக இருப்பாங்க, அழுதுட்டு இருப்பாங்க. அழுதுட்டு இருக்கிற இடத்துல போய் நம்ம போய் ஒரு பந்தாவாக நின்னா நல்லா இருக்காது. அதை அட்டன் பண்ண தான் நம்ம போகிறோம். அந்த இடத்துக்கு எப்படி போகணுமோ அங்கே அப்படி போகணும். ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது கிராண்டாக போகலாம் அப்படின்றது என்னோட ஐடியா. உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள்.